வரப்போகும் சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக இணைந்த நிலையில் இரு கட்சிகளிலும் உள்ள நிர்வாகிகள் சிலருக்கு நெருடலை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்நிலையில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சரும் அமைப்பு செயலாளருமான அன்வர் ராஜா சில நாட்களுக்கு முன்பு தமிழ்நாட்டில் பாஜக காலூன்ற முடியாது என்று கருத்து தெரிவித்திருந்தார். இதன் காரணமாக எடப்பாடி பழனிசாமி அவரை கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியில் இருந்து நீக்கி உத்தரவிட்டார். எம்ஜிஆர் அதிமுகவை தொடங்கிய நாளில் இருந்தே அடிப்படை உறுப்பினராக இருந்தவர் ராமநாதபுரத்தைச் சேர்ந்த அன்வர் ராஜா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாம் ஆண்டு நடந்த உள்ளாட்சி தேர்தலில் முதன்முறையாக போட்டியிட்ட அன்வர் ராஜா மண்டபம் ஊராட்சி ஒன்றிய தலைவராக வெற்றி பெற்றார். பின்னர் எம்ஜிஆருக்கு தனிப்பட்ட வகையில் அன்வர் ராஜா நெருக்கமானார். அதிமுகவின் அதிகாரம் வாய்ந்தவர்கள் என்ற அடிப்படையில் பதினைந்து பேர் கொண்ட குழுவில் அன்வர் ராஜாவும் ஒருவர். பதிமூன்று பேர் அமைச்சர்களாகவே இருந்தாலும் அமைச்சராக இல்லாத நபராக ஜெயலலிதாவும் அன்வர் ராஜாவும் இடம்பெற்றனர். எம்ஜிஆர் மறைந்ததை தொடர்ந்து ஜானகி அணிக்கு ஆதரவளித்த அன்வர் ராஜா அடுத்து நடந்த தேர்தலில் தோல்வியடைந்தார். பின்னர் தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு ஜெயலலிதா தலைமையிலான அதிமுகவில் இணைந்து கொண்டார். ராமநாதபுரம் உட்பட தென் மாவட்டங்களில் இஸ்லாமியர்களின் வாக்குகள் அதிமுகவுக்கு கிடைப்பதற்கு அன்வர் ராஜா முக்கிய காரணமானவர். தமிழ்நாடு வக்ஃப் வாரியத்தில் உறுப்பினராகவும் இருந்தார். மேலும் இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு ஜெயலலிதா தலைமையிலான அமைச்சரவையில் தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சராக பதவி வகித்தார். ஆனால் திடீரென அமைச்சர் பதவியில் இருந்து நீக்கப்பட்ட அன்வர் ராஜா சில மாதங்கள் கழித்து மீண்டும் சேர்க்கப்பட்டார். பின்னர் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு சசிகலா பக்கம் நின்று தனது ஆதரவை எடப்பாடி பழனிசாமிக்கு அளித்தார். இதற்கு இடைப்பட்ட காலத்தில் அதிமுக பாஜக கூட்டணி அமைத்திருந்ததை அன்வர் ராஜா எதிர்த்து வந்தார். இதனால் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அன்வர் ராஜாவுக்கு போட்டியிட வாய்ப்பு அளிக்கப்படவில்லை. இதனால் எடப்பாடி பழனிசாமியை விமர்சித்த அன்வர் ராஜா கட்சியில் இருந்து நீக்கம் செய்யப்பட்டார். பின்னர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தின் போது எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் மீண்டும் அதிமுகவில் சேர்ந்தார். அடுத்த ஆண்டு நடக்கப்போகும் சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்ற நிலைப்பாட்டிலேயே அதிமுக இருந்தது. ஆனால் பாஜகவுடன் கூட்டணி என இ பி எஸ் அறிவித்தது அன்வர் ராஜாவை மீண்டும் எரிச்சலடைய செய்தது. இந்நிலையில் தமிழகத்தில் பாஜகவால் காலூன்ற முடியாது என்று சர்ச்சை கருத்தை பதிவு செய்ததால் அன்வர் ராஜாவை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நீக்கினார். இதில் அதிருப்தியடைந்த அன்வர் ராஜா அதிமுகவுக்கு எதிரணியான திமுகவில் இணைந்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்த அன்வர் ராஜா செய்தியாளர்களை சந்தித்து சில கருத்துக்களை வெளியிட்டார். பாஜகவை பொறுத்தவரை கூட்டணி கட்சியை அழிப்பதுதான் நோக்கம் என்று அவர் தெரிவித்தார்.
எந்த கட்சியில் இவர்கள் சேர்ந்தாலும் சரி, அந்த கட்சியை அழிப்பதுதான் அவருடைய நோக்கம். இப்போது அண்ணா திமுகவை அழித்துவிட்டு அதற்கு பிறகு திமுகவோடு ஃபைட் பண்ண வேண்டும் என்பதுதான் அவருடைய அஜெண்டா.
அந்த அஜெண்டாவை தான் அவர்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர் என அமித்ஷா இன்னும் உறுதியளிக்கவில்லை என்று தெரிவித்தவர், கட்சியை காப்பாற்ற வேண்டும் என நினைத்து அது நடக்காமல் போனதால் திமுகவில் இணைந்து விட்டதாக கூறினார்.
நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், கட்சியை காப்பாற்ற வேண்டுமே என்று என் மனதில் உள்ள ஆதங்கத்தை எல்லாம் சொல்லி பார்த்தேன். அதையெல்லாம் அவர்கள் கேட்பதற்கு தயாராக இல்லை. எனவேதான் வேறு வழி இல்லாமல் அங்கிருந்து அடுத்த என்னுடைய சாய்ஸ், அடுத்த ஆப்ஷன் எனக்கு இருக்கின்ற ஒரே ஆப்ஷன் திராவிட முன்னேற்ற கழகம்தான். எனவேதான் நான் நம்முடைய தளபதி அவர்கள் தலைமையில் இங்கு வந்து இணைந்திருக்கிறேன். நிச்சயமாக தளபதி அவர்கள்தான் மீண்டும் முதலமைச்சராக வருவார்.
அதிமுக தொடங்கியதில் இருந்தே உட்கட்சி பூசல் விவகாரத்தில் சிக்கினாலும் வேறு எந்த கட்சிக்கும் செல்ல விரும்பாத அன்வர் ராஜா பாஜக கூட்டணியின் காரணமாக திமுகவில் சேர்ந்திருப்பது அதிமுகவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அன்வர் ராஜாவின் விலகல் தென் மாவட்டங்களில் சிறுபான்மையினர் வாக்குகள் குறைவதற்கு காரணமாகலாம் என்று கூறப்படுகிறது.